அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ தொழில் பண்ணுறவங்களுக்கு, இப்போ வீட்டில் இருந்து தொழில் பண்ணுறவங்க, பெரிய நிர்வாகம் பண்ணி தொழில் பண்ணுறவங்க, ஒரு 2-3 பேர் வந்து எங்களுக்கு லாஸ் ஆகுதுங்க, எது பண்ணாலும் கடன் பிரச்சனை தான் அதிகமாக ஆகுது, அது என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு பூஜை பண்ணிக்கினே வந்தால் அது சரியாகுது, அதை நிப்பாட்டிட்டோன்னா எங்களுக்கு பிரச்சனை ஆகிடுது, வரவங்க வந்து ஒரே டார்ச்சலாக இருக்குது, சம்பாதிச்சும் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு கேட்டவங்களுக்கு இந்த ஒரு பதிவாக இருக்கும். எல்லாமே என் அனுபவம் தான். நான் பல கிளைண்ட்டுங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்து அதெல்லாம் வந்து சக்ஸஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சக்ஸஸ் இருக்கிறது ஒன்று தான் நம்ம சொல்லுவோம். சும்மா என் வாய்க்கு வர்றது ஏனாத்தனமாக வெறும் வாயிலே முழம் போடுறது அப்படிலாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா என் வீடியோ பார்க்குறோம் எல்லாருக்குமே தெரியும், ஃப்ராங்காக தான் பேசுவேன். இந்த கன்வின்ஸ் பண்ணி பேசுகிறது, இப்படி பண்ணால் சரியாகும், இப்படி வாங்க, அப்படியே மலை மலையாக வந்து கொழிங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே ஒரு விதின்னு ஒன்று இருக்குது. அது யார் நிர்ணயிக்கணும்னா கடவுள் முடிவு பண்ணணும். நீங்களோ நானோ முன்னோத்தனோ இதெல்லாம் கிடையாது. கடவுள் வாழ்த்துறதெல்லாம் கிடையாது. ஒருத்தன் வாழ்த்துட்டானா அவன் பெரிய ஆள் ஆகிடுவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கடவுளோட பிரார்த்தனை இருந்தால் தான் ஒரு பொருள் அவங்க அவங்க இடத்துக்கே போவோம். கோயிலுக்கே நம்ம அந்த மாதிரி தான் போவோம். சும்மா நம்ம மனசாட்சிக்கு நம்ம வந்து துரோகம் பண்ணிக்கலாம். நான் தான் வாழ்ந்தேன், என்னால் தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம், தவிர அது உண்மை கிடையாது. கடவுள் முடிவு பண்ணால் மட்டும்தான் எல்லாமே ஜெயம் நடக்கும். சரி, விஷயத்துக்கு வரேங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு கண்டிஷ்டி கிண்டிஷ்டி செய்வினை கீவினை எதுவுமே வராமல் இருக்கணும் அப்படின்னீங்கன்னா விநாயகரோட ராஜவசிய எந்திரம் தான் அதுக்கு ரொம்ப முக்கியமான இடம். நவகிரக தோஷம் அதுலேருந்து விடுபடும், சகல விதமான சௌபாகியமும் கிடைக்கும், சம்பத்தும் கிடைக்கும். கீழே இருந்தவனையும் கோபுரத்துக்கு கொண்டு வர ஒரு சக்தி யாருக்கு ஒன்றுன்னா விநாயகருக்கும் இருக்குது. ராஜவசியம் விநாயகருக்கெல்லாம் இருக்கா, மோகினி ராஜவசியம் இருக்குது, சகல விதமான ராஜவசியம் இருக்குது. அதில் நம்ம யாரை எந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம எடுக்கிறோன்றது தான் பொருத்தம். இதுக்கு மந்திரம் இருக்குது. இது விநாயகரோட ராஜவசிய மந்திரம். மந்திரம் இருக்குது, யந்திரம் இருக்குது. ஃபுல்லாக வந்து லக்ஷ்மி தாயார் இது கூட இருக்கும். இதில் இந்த எந்திரத்தை வைக்கும்போது சகல விதமான நன்மையை ஏற்படுத்தி தரும். இது பாருங்கள், இது வந்து இந்த சக்கரம் வந்து இப்போ பீஜா மந்திரம்லாம் இருக்கும் உள்ளே, ஓகேங்களா? இது ஏன் நான் இப்படி காமிக்கிறேன்னா நல்லா பாருங்கள், இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும். குருவே யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் தான். விநாயகரை தொடாத பூஜையும் எதுவுமே கிடையாது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, தொழில் நிறுவனத்தில் வைக்கும்போது கஸ்டமர் அதிகமாக வருவாங்க, பணம் சீரும் சிறப்பமாக இருக்கும், வீண் வேற வராது, எதிரிங்க தொல்லை இருக்காது, கண்டிஷ்டி விழாது. விநாயகரை பற்றி சொன்னாவே உங்களுக்கே தெரியும், சொல்லிக்கினே போகலாம். சகல விதமான ஐஸ்வர்யத்தை தரவரும் அவர் தான். எப்படியாப்பட்ட கட்டை உடைக்கிறவரும் அவர் தான், விநாயகர் தான். விநாயகருக்கு மிஞ்சின தெய்வம் எதனா இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா முதல்ல போயிட்டு விநாயகரை தான் வழி நடத்திட்டு வாங்கன்னுவாங்க. 9 பேருக்கு முதல் கடவுள் விநாயகர் ஒருத்தர். நவகிரகத்தில் விநாயகரை வணங்கிட்டு தான் நவகிரகத்தையே போய் சுற்றணும். அந்த மாதிரி அவங்க ஒரு பாட்டு, அவங்க ஒரு ராஜா. நவகிரகன்றது ஒரு கிங்கு. விநாயகர் வந்து அவங்கள வந்து வழி நடத்துவார். அவரை வழி நடத்துகிறவங்க யாருன்னா சிவபெருமான சக்தி அம்மாவும். இந்த மாதிரி வந்து தெய்வத்துக்கு ஒரு ஒரு சக்கரத்துக்கு ஒரு ஒரு பவர் இருக்குது. இதை வைக்கும் போதே வேலை செஞ்சிடமா, பணம் கொட்டிடமா, கூட்டம் வரமா? நீங்கள் சாப்பிட்டா தான் வயிறு நிறையும். நீங்கள் இந்த எந்திரம் வச்சு பூஜை பண்ணாதான் உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யம் கிடைக்கும். ஒரு நாள்லேயே பண்ணால் சரியாக வருமா? வாழ்க்கையில் நீங்கள் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அதோட விஷயங்கள் வரும். ராஜவசியனா எப்படி ஏற்படும்? உங்களோட தோஷத்தை வந்து நிறைவேற்றணும். எல்லாத்துக்குமே ஒரு பிரார்த்தனை இருக்குது. கோயில்லையே வந்து எந்திரம், மந்திரம், சக்கரம் எல்லாத்தையும் வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்க? அபிஷேகம்லாம் நடத்துகிறாங்க, சும்மாவா நடத்துகிறாங்க? கடவுள் இருக்கிறதுன்னு உண்மை கோயிலில். அப்போ அத்தனை வழிபாடு எதுக்கு கோயிலுக்கு பண்ணுறாங்க? தெய்வத்தை ஆக்ரஷணம் பண்ணுறதுக்கு. அது பண்ணிக்கினே இருக்கும்போது அந்த மந்திரம் பண்ணி சொல்லும்போது அது கோயிலில் தெய்வத்தை வந்து அப்படியே வழி நடத்துவாங்க. அதுதான் ஒரு சக்தி. சும்மா ஏனோ தானோலாம் போயிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோன்றது மட்டும் ஒரு கான்செப்ட் கிடையாது. கோயிலில் வந்து தெய்வத்தை எப்படி வந்து வழி நடத்துகிறாங்கன்றது பார்த்தா தான் அந்த எந்திரத்துக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணிக்கினே வருவாங்க. அந்த தெய்வத்துக்கும் பிராண பிரதிஷ்டை பண்ணிக்கினே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஒரு எந்திரம் வச்சுருந்தா அதுக்கேற்ற மந்திரத்தை நம்ம சொல்லிக்கினே வந்தால் தான் அது பலன் கொடுக்கும். சும்மா ஏனாத்தானமாக சொல்லிட்டோமே, எந்திரம் வச்சிட்டோமே, வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே வேலை செய்யாது. யார் கொடுத்தாலும் வேலை செய்யாது. இது ரொம்ப சக்தி மிக்க ஒரு எந்திரம். இது என்னோட அனுபவம். அனுபவம்னா அடிமட்டத்தில் போயிட்டாங்க. வழி விதி இதான் சொல்லுவாங்க, வழி இல்லாதவனுக்கு ஆண்டவனே வழி அன்றம்போது கடவுளை வந்து ஒன்று சரணாகதி கடவுள்களை அடைஞ்சிடணும், இல்லை அதுக்கேற்ற பலனோட எந்திரத்தை வந்து வைக்கணும். எந்திரத்துக்கு ஒரு பவர் உண்டு. ஏன்னா அதை சுற்றி பீஜ மந்திரம் இருக்கும் பாருங்கள். இது வந்து ரொம்ப சக்தி மிக்க ஒரு விஷயமாக இருக்கும். இதெல்லாம் ஏன் நான் பதிவில் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க வந்து நீங்கள் கடவுளை வணங்குங்கன்றதுக்கு கூட அவங்களால முடியலையா? எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வைக்கும்போது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும்.
குழந்தை குட்டியோடு நல்லா இருக்கும். வீட்டில் தொழில் பண்ணுறவங்களும் சரி, எதுனா நிர்வாகம் பண்ணுறவங்களும் சரி, பெரிய ஒரு இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களை யாரும் ஏமாற்றாம இருக்க மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. இதுதான் அங்கே இருக்குது. ஏன்னா சில மேனேஜருங்க, இப்போ நீங்கள் ஒருத்தவங்க கையில் நிர்வாகம் தொடங்கிட்டு நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவீங்க. சில பேர் அதை ஓனருக்கு தெரியாமல் சாப்பிட்ருவாங்க, ஓனரை ஏமாற்றிடுவாங்க. அந்த மாதிரி பாவப்படுற ஆளுங்களாம் இருக்கிறாங்க, ஓனரை ஏமாற்றுறவங்களாம் இருக்கிறாங்க, ஓனருங்க ஏமாறுறவங்களாம் இருக்கிறாங்க. பட் அந்த மாதிரி திருட்டுலாம் போகாது. போனாலும் அதோட பலன் வந்து கடவுள் கொடுத்துருவாங்க. அதுதான் இங்கே இருக்கிற ஹைலைட்டு. உங்களோட பணம் நீங்கள் வாழ, பிறரை வாழ வைக்க, உங்கள் குடும்பம் சீரும் சிறப்பமாக இருக்கும். இந்த எந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இதுக்கு மந்திரம்லாம் உண்டு. இது வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கன்னா இது வியாபாரம் கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்றது தான் நான் தகவல் கொடுக்குறேன். புரியுதுங்களா? ஆமாம். என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.